நாம் முழுமையை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். முழுமை என்பது எல்லாவற்றோடும் இணைந்த ஒரு புரிதல், எல்லாவற்றையும் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. நம்முடைய செயல் எல்லாவற்றையும் பாதிக்கும், எல்லாவற்றோட நன்மை தீமைகள் நம்மளோட இணைஞ்சது அப்படிங்கிறத உணரும் போது ஒரு நிலையில் நம்ம நம்முடைய நல்ல எண்ணங்கள் இயல்பாக நம்ம இறை குணங்களோடு இருக்கும்போது அது எல்லா உயிர்களுக்கும் நன்மையை தரக்கூடியதாக அமையும். ஐன்ஸ்டீன் போல பெரிய ஆற்றல் கூட சில நேரங்களில் சொல்கிறாங்க, இந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை செயலை உணராதவங்க வந்து எந்த சூழ்நிலை உணரலைன்னு சொல்கிறவங்க வந்து உண்மையில் அவன் மனிதன் கிடையாது, அவன் மரக்கட்டை தான் அப்படிங்கிற. ஏன்னா எல்லாருக்குமே அந்த உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நம்ம அடையாளப்படுத்துறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை, அதை மேம்படுத்திக்கிறது இல்லை. நமது இந்த இறை ஒன்று கூடல் அந்த பயிற்சியை நமக்கு திரும்பவும் கொடுக்கும். நம்ம மறந்து போன நம்முடைய இயல்புகளை மேம்படுத்திக்கிறதுக்கும் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கும் அதை பயன்படுத்துறதுக்கும் இது ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு உதவியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கும் நம்ம இறை புரிதலை மேம்படுத்துறதுக்கு.